நிச்சயமாக சார். இப்போ வந்து seeman அவர்களுக்கு தெரியும் என்னதான் போராட்டம் நடத்தினாலும் அரசு செவி சாய்க்காதுன்னு. ஆனா தமிழ் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்ன்றதுக்காக நாம் தமிழர் கட்சி இதை முன்னெடுக்குதான்னு ஒரு கேள்வி இருக்கு சார்.
தமிழ் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றது நாம் தமிழர் கட்சியுடைய தொடக்கத்திலிருந்தே அதை தானே கொண்டு போறாங்க. நீங்க இன்னி வரைக்கும் ஒரு அரசியல் தலைவரை காமிங்க, தேர்தல் அரசியல் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் ஒரு மக்களை பார்த்து எனக்கு ஓட்டு போடு போடாம போ, நான் சொல்றதை சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன் உனக்கு, நீங்க கடைசி வரைக்கும் உனக்காக கதறக்கூடியவன் நானாகத்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவரை காண்பீங்கள். seeman சொல்ல நினைத்த விஷயங்கள் அதை விமர்சன கண்ணோட பார்த்த நபர்கள் நானும் ஒருத்தன், சரியா? கடுமையான விமர்சனங்களை நானும் வந்து seeman மேல வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் தான் அவர் என்ன சொல்றாருன்றதை கூர்ந்து ஆழ்ந்து யோசித்து அது சம்பந்தப்பட்ட தேடல்கள் கொண்டு போன பொழுது எனக்கு நிறைய தரவுகள் கிடைக்குது. அப்ப அந்த தரவுகளை வச்சு நான் seeman கேட்கிறேன், அண்ணா இதெல்லாம் யோ இதெல்லாம் நான் படிக்கல, ரொம்ப யதார்த்தமா சொல்றாரு. அவர் என்ன சொல்லிருக்கலாம்? ஸ்டாலினுடைய உருவ பொம்மையை எரிக்கிறான் கர்நாடகால, இவர் இங்கிருந்து வந்து ஆதரவு தெரிவிக்கிறார், தப்பு, ஸ்டாலினுடைய உருவ பொம்மையை நீங்கள் எரிக்க கூடாது அப்படின்ட்டு. இதனால இவர் திமுக அனுதாபின்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. ஸ்டாலின் எங்களுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர், அப்ப தமிழ்நாட்டின் அடையாளம். அப்ப அதை வந்து நீ அவமானப்படுத்துவாய் என்றால் நீ தமிழ்நாட்டை அவமானப்படுத்துவதாக அர்த்தம், அதனால நாங்க ஏற்க முடியாதுன்னு சொல்றாரு.
கண்டிப்பா.
இவ்வளவுதான் seeman. அப்ப seeman போன்றவர்கள் இல்லைன்னு வைங்க, முழுவதுமாக இதெல்லாம் மழுங்கடிக்கப்பட்டுவிடும்.
நிச்சயமா சார். இப்ப இந்த போராட்டத்தின் மூலம் இன்று seeman அவர்கள் கைது செய்யப்படுவாரான்னு ஒரு பார்வை ஒண்ணு இருக்கு.
அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்பதில் இருக்கக்கூடிய நியாயம் என்பது மக்களிடம் சென்று சேரும். அதை தடுக்க முடியாது. நீ தடை போடலாம், எதுக்கு தடை போடலாம்?
நிச்சயமா.
நீங்க கூட்டத்துக்கு தடை போடலாம், போராட்டத்துக்கு தடை போடலாம், அவருடைய நியாயத்துக்கு நீ எப்படி தடை போட முடியும்?
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், நல்லா இருக்கு.
நலமா இருக்கீங்களா சார்? இன்று வந்து திருச்செந்தூரில் தமிழில் குடமுழுக்கு வேணும்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் திருச்செந்தூர்ல போராட்டம் நடத்த போறாரு. தமிழ்நாட்டுல தமிழ்ல குடமுழுக்கு வேணும்னு போராட்டம் பண்றதே வந்து பாக்குறதுக்கு ரொம்ப வந்து கஷ்டமான ஒரு சூழலா இருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, ஏற்கனவே நீங்க பார்த்தீங்கன்னா தமிழ் குடமுழுக்கு அப்படின்றத எடுத்தீங்கன்னாக்க நாம் தமிழர் கட்சி தான் வந்து சட்ட போராட்டமாகவே வந்து மிகப்பெரிய அளவில் எடுத்துட்டு போனால் ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு கட்சி அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். இதற்கு முன்னர் பல கட்சிகள் பல இயக்கங்கள் இது சார்ந்து இதுக்கு ஆதரவாக குரலை எழுப்பினாலும் கூட இதை வந்து ஒரு சட்ட போராட்டமாக கொண்டு போய் லாஜிக்கல் ஃபினிஷ் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா பழனி வந்துட்டு அந்த அதில் வந்து தமிழில் இருக்கணும் அப்படின்னு நீதிமன்றமே வந்து அவங்களுடைய உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க, தமிழிலும் இருக்க வேண்டும்னு.
ஆமா, அந்த கோவில்.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சை பெரிய கோவிலில் அப்போ அங்கேயும் வந்து இந்த மாதிரி இது பண்ணாங்க. சரி, குடமுழுக்கு அப்படின்றது தமிழ் வழியா அல்ல தமிழில் அப்படி ஒரு வழக்கம் இருக்கிறதா அப்படின்றத நம்ம வந்து அதை விவாதத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டிய விஷயம். அது வேற ஒரு சப்ஜெக்ட்னு வச்சுக்கோம், நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். ஏன்னா என்ன கேட்டீங்கன்னா குடமுழுக்குன்னு தமிழ் வழியில் கிடையாது. என்ன நீங்கள் சொல்ல முடியும் குடமுழுக்குன்னு? குடமுழுக்கு என்பது என்ன? கும்பாபிஷேகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் சமஸ்கிருதத்தில்.
ஆமா,
கும்பம், அதற்கு அபிஷேகம் அப்படின்றத நம்ம சொல்லக்கூடியது. இந்த கும்பம் என்பது என்னன்னா அந்த கோவில் மேலே இருக்கக்கூடியது கலசம் அப்படின்றது கும்பம் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம.
கலசம்.
இது நீங்கள் அப்படியே கூர்ந்து கவனிச்சிங்கனாக்கா இந்த கும்பம், கலசம் இதோடைய அடிப்படை எங்கிருந்து வருது அப்படின்னா புராண கதைகள், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய உபனிஷத், இதிலெல்லாம் வரக்கூடிய அந்த குறிப்புகள், அதன் அடிப்படையில் தான் இது வருது. இப்போ நீங்கள் கும்பமேளான்னு சொல்கிறோம். ஏன் கும்பமேளான்னு சொல்கிறோம்? அந்த தேவர்கள், அசுரர்கள் இவங்க வந்து அந்த பாற்கடலை கடைந்த பொழுது அதிலிருந்து வந்த அந்த கலசம் என்பது, அந்த கும்பம் என்பதை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள். அதை துரத்தி கொண்டு சென்ற பொழுது அது வந்து எங்கெல்லாம் சிந்தியதோ அங்கெல்லாம் வந்து கும்பமேளா அப்படின்னு நடக்குது. சரியா? அர்த்த கும்பமேளா, மகா கும்பமேளா இப்படின்னு ஒரு ஒரு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 48 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, இப்படி அந்த மாதிரி ஒரு நிறைய இதில் வச்சுருக்காங்க.
கண்டிப்பா
எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, நம்மளுடைய இதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா மகாமகம் நடக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு சம்பிரதாயத்துலேயும் ஒரு ஒரு வழிமுறை அப்படின்றத வகுத்திருக்காங்க. இப்போ நம்ம இந்த குடமுழுக்கு வரோம். இப்போ இவங்க கேட்கக்கூடிய குறைந்தபட்ச விஷயம் என்னன்னா, நீங்கள் வட சொல்லுல வடமொழியில நீங்க நடத்தக்கூடிய அந்த கும்பாபிஷேகம் அப்படின்றத தமிழ்படுத்தணும் அப்படின்றது தான் இவங்களுடைய நோக்கமாக இருக்கு. இந்த நோக்கம் உள்ளபடியே வந்து ஒரு நல்ல நோக்கம், அதை மறுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் வட சொல்ல சொல்லக்கூடியது மட்டும்தான் இங்கே உபயோகப்படுத்த முடியுமா, ஏன் தமிழ் நீங்கள் பயன்படுத்த முடியாதா அப்படின்ட்டு இதை நீதிமன்றமும் ஆமோதித்திருக்கு. என்னுடைய கேள்வி அறநிலைத்துறையை பார்த்து என்னன்னா, இது seeman வந்து போராட்டம் நடத்தி தான் இதை கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை, நீங்களே இதை அமல்படுத்தலாமே.
கண்டிப்பா சார்.
ஆனால் நீங்கள் அதை அமல்படுத்த மறுக்கிறீர்கள். ஏன்னா உங்களுக்கு அது என்ன வழிமுறைன்னு தெரியல, அதுல ஒரு நிலைப்பாட்டை எடுக்க உங்களால முடியல. அப்போ அந்த அறநிலைத்துறை என்பதனை வைத்துக்கொண்டு நீங்கள் அத்தனை கோவில்களையும் கட்டுப்பாட்டில் எடுத்து வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 38,500 கோவில்களை உங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறீர்கள் அப்படின்ற பேர்ல நீங்கள் அதிலிருந்து என்ன கறக்கலாம் தான் பார்க்குறீங்க, காசு என்ன கறக்கலாம் தான் பார்க்குறீங்க தவிர்த்து இந்த இடத்துல நம்ம எதை வந்து உள்ளே கொண்டு வரலாம்.
நிச்சயமா.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ திருவரங்கம் கோவிலில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் வழி முறைகள் அப்படின்றத கொண்டு வந்தது ராமானுஜர் காலத்திலிருந்தே அவர் வந்து கொண்டு வர்றாரு. தமிழ் பாசுரங்கள் வந்து எந்தெந்த இடத்துல இருக்கும் அப்படின்லாம் வழிமுறைகள் இருக்குது. கோவில் ஒழுகுன்னு சொல்லுவோம் அது. அந்த கோவில் ஒழுகின்படி பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது அந்த சட்டத்திட்டங்களின்படி அதை வகுத்து கொடுத்ததின்படி தமிழ் வழியும் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான தமிழ் வழி அப்படின்றத வந்து இந்த கோவில்கள்லாம் கொண்டு வரணும் அப்படின்றத வைணவ கோவில்களில் அதை அமல்படுத்திட்டாங்க. இப்போ மற்ற கோவில்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க அங்கே வந்து நீங்கள் அரசாங்கம் இதற்கு முனைப்பு காண்பிக்கலாம், அறநிலைத்துறை இதற்கு முனைப்பு காண்பிக்கலாம், யாரும் வந்து தடுத்து நிறுத்த போகிறதில்லை.
கண்டிப்பா.
நீங்கள் தமிழில் குடமுழுக்கு என்பது நீங்கள் சமஸ்கிருதத்தில் பண்ணுறீங்க, அது ஆகம வழிப்படி பண்ணுறீங்க, அது உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படி அதை தடுத்து நிறுத்த முடியாது. தமிழ் பண்ணக்கூடாதுன்னு எங்கேயுமே இல்லையே.
கண்டிப்பா.
இப்போ அதையும் சேர்த்து செய்யறதுக்கு நீங்கள் என்ன முயற்சி எடுக்கணுமோ அதை எடுக்கலாமே. அதை எடுக்காமல் இருப்பதற்கு ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து துணிந்து வந்து போராட்டமாக அவர் அமல்படுத்துறார்.
இல்ல, அந்த போராட்டமும் அவங்க சட்ட ரீதியா அனுமதி வாங்கினாங்க. ஆனா தற்போது அனுமதி வந்து ரத்து செஞ்சிருக்காங்க சார்.
அதுதான் சொல்றேன், நீங்க போராட்டங்களுக்கு அனுமதி அப்படின்றது நீங்க இந்த விஷயம் விட்டுருங்க, வேற எந்த விவகாரத்துக்கு போராட்டத்துக்கு அனுமதி கேட்டாலும் கொடுக்கறது கிடையாது.
கொடுக்கறது இல்ல.
இது seeman அவர்களை விட்டுருங்க, திமுகவுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டே இதுதான் குறையா சொல்றாங்க. அவங்க ஒரு மாநாடு நடத்துறாங்க, அந்த மாநாட்டிற்கே அவ்வளவு கெடுபிடிகள். அவங்க சொல்றாங்க, இது நம்ம என்ன ஜனநாயக நாட்டிலையா இருக்கும் அப்படின்றாங்க. யார்? கூட்டணி கட்சியாக திமுகவும் தொங்கு சதையாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். இதே seeman அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் குறித்து வள்ளுவர் கோட்டத்தில் வந்து யார் அந்த சார் அந்த விவகாரம் குறித்து வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்ன பொழுது இவங்க சொன்ன காரணம் என்ன தெரியுமா?
நிச்சயமா. யார் அந்த சார் அப்படின்ற விஷயம்,
டிசம்பர் 31 காவல்துறையினர்லாம் வந்து ஈவினிங் வந்து கேளிக்கைகள் நடக்க போகுது, அதுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு காவல்துறையினர்லாம் போயிட்டாங்களா. என்னது, மாலை வந்து நடக்க போகின்ற கேளிக்கை நிகழ்ச்சிகளுக்கு காலையிலேயே காவல்துறையினர் கிளம்பி போயிட்டாங்களாம்.
பற்றாக்குறை அப்படின்றாங்க.
சரி, கிளம்பி போயிட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல, ஆனா 1000த்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினரை கொண்டு போய் வள்ளுவர் கோட்டத்தில் நிறுத்துறீங்க, எதுக்குன்னா அங்க கூட்டம் கூடிடக்கூடாதுன்ட்டு.
நிச்சயமா அந்த நாம் தமிழர் கட்சியை விட அந்த போலீசார்கள் தான் அங்க அதிகமா இருந்தாங்க.
அப்போ அதிகமாக நாம் தமிழர் கட்சி பல்லாயிரக்கணக்கான வந்துருவாங்க, ஆனால் அங்க யாரும் வரவிடாம பண்ணணும்னு. அப்போ நீங்க எந்த காரணத்துக்காக அனுமதியை மறுக்கிறீங்க? காவல்துறையினர் வேறு பணிக்கு சென்று இருக்கிறார்கள் என்று. அப்போ அவங்க காவல்துறையினர் அங்க என்ன பண்றாங்க? அதாவது நேரடியாக வந்து இந்த பித்தலாட்டத்தில் ஈடுபடுவது. இதைத்தான் உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்டது. ஏன்னா ஒரு குறைந்தபட்சம் நேர்மை கூட உங்களுக்குலாம் இருக்காதா அப்படின்ட்டு. எங்ககிட்ட வரீங்க, பெட்டிஷன் கொடுக்குறீங்க, உச்சநீதிமன்றத்திலே சைமல்டேனியஸாக பெட்டிஷன் போடுறீங்க, அங்கே போட்டிருக்கீங்க அப்படின்றது இங்கே சொல்லணும்ல, சொல்லாமலே இங்கே வந்து நீங்கள் இந்த பெட்டிஷனை நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னா, நாங்கள் விசாரிக்கும் போது வந்து சொல்கிறீங்கன்னா அது பித்தலாட்டம் இல்லையா?
கண்டிப்பா.
இப்படி ஏன் நேர்மையற்ற முறையில் நீங்கள் செயல்படுறீங்கன்ற இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இது எல்லாமே காவல்துறை மீதும் அரசாங்கம் மீதும் களங்கத்தை ஏற்படுத்துகிறது. இன்னைக்கு திமுக இருக்கும் ஆட்சியில், நாளைக்கு வேற ஒருத்தவங்க வருவாங்க. ஆனால் அரசாங்கத்தின் மீதான களங்கம் என்பது நிரந்தரம். நேர்மையற்ற தன்மையுடன் தமிழக அரசாங்கம் செயல்படுகிறது அப்படின்னு ஒரு நீதிமன்றம் பதிவு செய்கிறது என்றால், ஒரு உயர் நீதிமன்றம் பதிவு செய்கிறது என்றால், இது அரசாங்கத்தின் மீதான களங்கம், இந்த அரசாங்கத்தை வாக்களித்து அமர்த்திய மக்கள் மீதான களங்கம். அதை பத்தி கொஞ்சம் கூட எங்களுக்கு கவலையே கிடையாது.
இன்னொன்னு சார், அங்க தமிழ்ல குடமுழக்கு நடந்தா சப்போஸ் அது டிஎம்கேக்கு பாசிட்டிவா தானே சார் இருக்கும். ஆனா அதையே நாங்க தடுக்கணும்னு முயற்சி பண்றாங்க.
அது வேற ஒருத்தருக்கு வெற்றின்னு போயிடக்கூடாது இல்லை. இதை முன்னெடுத்து போகக்கூடியவர் சீமானா இருக்கிறதுனால எனக்கு கிடைத்த வெற்றி என்று seeman அவர்கள் சொல்லிவிடக்கூடாது, இதில் அரசியல் செய்து விடக்கூடாது. இவ்வளவுதான் இவங்களுடைய எண்ண ஓட்டம். வேற பெரிய நீங்க இவங்க வந்து அப்படியே சிந்திச்சு அப்படி ஆக்கப்பூர்வமாக செயல்படக்கூடிய ஆட்சி அங்கே நடந்துகிட்டு இருக்கு, அதெல்லாம் கிடையாது. இவங்களுக்கு ஒரு 10 பேர் இருக்காங்க, மீடியாவில் இப்படி பேர் போயிடும், மீடியாவில் இவங்களுக்கு பேர் வந்துடும், அதனால நீங்கள் இப்படி செயல்படுங்க, மீடியாவில் இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு இப்படி நல்ல பேர் வரும், இப்படி சொல்லி இதுக்காக செயல்படக்கூடியவர்.
ஒரு காலத்தில் நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு அரசியல்வாதி ஒரு செயல்பாட்டை முன்னெடுக்கிறார். ஒரு அரசியல்வாதி ஒரு செயல்பாட்டை முன்னெடுக்கும் பொழுது அவருடைய செயல்பாட்டை மதிப்பிடுவார்கள். யாரு? ஊடகங்கள், அறிவுசார் சிந்தனையாளர்கள், இவங்க எல்லாருமே வந்து மதிப்பிடுவாங்க. இதுதான் நான் பார்த்துருக்கேன். இப்போ அப்படி தலைகீழாக நடக்குது. என்னன்னா, ஊடகங்கள், அறிவுசார் சிந்தனையாளர்கள் எப்படி மதிப்பிட வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு இந்த அரசியல்வாதி செயல்படுவார். அதற்கு ஏற்றால் போல இவருடைய செயல்பாடுகள் இருக்கும், பேச்சுக்கள் இருக்கும். எழுதி கொடுத்ததை படிக்கிறது தானே.
கண்டிப்பா.
முன்னாடி அப்படி கிடையாது. ஒரு அரசியல்வாதி செயல்படுவார், அதுக்கு விமர்சனங்கள் வரும், அந்த விமர்சனங்களுக்கு அவர் எதிர்வினையாற்றுவார், இல்லை தவறு என்றால் திருத்திக் கொள்வார். இதுதான் நம்ம பார்த்து தெரிந்து கொண்ட ஒரு நேர்மையான வழிமுறை. அது இன்னைக்கு இருக்கா? கிடையாது. இன்னைக்கு இதை செய்தால் ஊடகங்கள், அதாவது இப்போ ஒரு பொதுக்குழு கூட்டம் நடக்குது மதுரையில், பல லட்சம் செலவு பண்ணி ஸ்கிரீன் போட்டு மறைக்கிறாங்க, சாக்கடையை
பந்தல்குடி கால்வாய்.
மறைக்கிறாங்க. சரியா? இந்த விஷயம் வெளியில வந்து பெரிய விவகாரம் சர்ச்சையாகுது. சர்ச்சையான உடனே ஒரு மணி நேரத்தில் இவங்க எல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க என்ன பண்ணலான்ட்டு. உடனே என்ன பண்றாரு? முதலமைச்சர் செல்கிறார். எதற்கு? பார்வையிட செல்கிறார். என்ன, நீ கால்வாயை இப்போ பார்த்து என்ன பண்ண போற? நீ பார்த்த உடனே அப்படியே தண்ணி சுத்தமாயிடுமா?
கண்டிப்பா.
ஒரு சாக்கடை இன்னொரு சாக்கடையை பார்த்ததுன்னு வேணா சொல்லலாம், வேற என்ன சொல்ல முடியும்? அங்கே போய் நின்றுக்கிட்டு அவங்க ஒரு லேடி, அவங்க அதிகாரி, அவங்கள வச்சுக்கிட்டு இப்படி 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 கை காட்டுற, இப்படி இப்படி கை காமிச்சா என்ன பண்ணுவ நீ? இப்படி கை காமிச்சா அதாவது மேற்பார்வை செய்ய. ஏன் உனக்கு அதுக்கு முன்னாடி மேற்பார்வை செய்ய தெரியாதா? ஏன் இதுக்கு முன்னாடி மதுரையிலேயே 300 கோடி ரூபாய் செலவு பண்ணி திருமணம் நடத்துறாரு. யாரு? மூர்த்தி. 300 கோடி செலவு பண்ணி 15,000 கிடாக்களை வெட்டி என்ன அவருடைய இல்ல திருமணத்தை அவர் வந்து அவ்வளோ பெருசாக கோலாகலமாக செலவு பண்ணுறார். அதில் ஒரு 50 கோடி செலவு பண்ணி தான் அதை சுத்தமாக்கிருக்கலாம்ல,
கண்டிப்பா.
சுத்தம் செஞ்சிருக்கலாம்ல. நீ என்ன பண்ற? மாறாக அதை மறைப்பதற்கு நீ என்னமோ பெரிய மன்னர் மாதிரியும், நீ வருவதற்கு அதை மறைப்பதற்கு உன் பாக்கெட்ல நீ செலவு பண்ணாலும் பரவாயில்ல, எங்க மாநகராட்சியில பணத்தை எடுத்து நீ செலவு பண்ற, அதுக்கு இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இந்த அயோக்கியத்தனத்தை சுட்டி காட்டிய பொழுது முதலமைச்சர் என்ன செய்திருக்க வேண்டும்? சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை இடைநீக்கம் செய்திருக்க வேண்டும்.
நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
நீ ஸ்ட்ராங்கா நடவடிக்கை எடுத்துக்கணும்.
ஆமா,
மாறாக நீ என்ன பண்ற? நான் அங்கு போய் நின்று வேடிக்கை பார்ப்பேன், பார்வையிடுவேன்.
பார்வையிட்டேன்.
என்னன்னா இது வந்து மீடியால காமிக்கிறதுக்கு முதலமைச்சர் அங்கே சென்று நடவடிக்கை எடுத்திருக்கிறார், மக்கள் எல்லாரும் உடனே நடவடிக்கை எடுத்து விட்டார் அப்படின்னு சொல்லணும். இது என்ன அயோக்கியத்தனம் இது?
கண்டிப்பா. இன்னொன்னு, கலைஞர் அவர்களினுடைய பிறந்த நாளை நம்ம செம்மொழி நாளா மாத்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுகளும் திமுக சார்பா போகுது இல்ல சார்? அப்போ இங்க இருக்கக்கூடிய தமிழ்ல குடமுழுக்க ஏற்றுக்கொள்ள முடியாத இவங்க செம்மொழி நாளா அதை மட்டும் எப்படி சார் கொண்டாடுவாங்க? மக்கள் அதை எப்படி ஏத்துப்பாங்க?
நீங்க அவங்க எல்லா வரலாறையும் மாற்றிக்கொண்டே வருகிறார்கள். இதை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இது வைகாசி மாதம் அப்படின்றதுனால நான் சொல்றேன். வைகாசி அனுடம் என்பதுதான் வள்ளுவருடைய பிறந்த தினமாக அறிவிக்கப்பட்டது, அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. எப்பொழுது அறிவிக்கப்பட்டது? தமிழ் அறிஞர்கள் கூடி அவர்கள் அந்த முடிவை வந்து தமிழக அரசாங்கத்திடம் தெரிவிக்கிறார்கள். தமிழக அரசாங்கத்திடம் தெரிவித்து திரு பக்தவத்சலம் அவர்கள் 1965ஆம் ஆண்டு ஜூன் அந்த ஜூன் 4 ஜூன் 5 அந்த தேதியை வந்து அவர் குறிப்பிடுறார். என்னன்னு குறிப்பிடுறார்? இதுதான் வந்து வள்ளுவர் தினமாக கொண்டாடப்படும்னு.
கொண்டாடப்படணும்.
பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார். எதிர்கட்சி வரிசையில் அவர் இருக்கார். எதிர்கட்சி வரிசையில் அவரும் திமுகவுடைய தலைவராக இருக்கிறதுனால அவர் அதை வரவேற்கிறார். ஆனால் அது அப்படியே மாற்றப்படுகிறது, ஜனவரிக்கு மாற்றப்படுகிறது. யாரை கேட்டு நீங்கள் மாற்றினீர்கள்? என்ன அடிப்படையில் நீங்கள் மாற்றினீர்கள்? இதற்கு ஏதாவது அறிவுபூர்வமான ஏதாவது ஒரு காரணத்தை சொன்னார்களா? வள்ளுவன் கிமு 41ஆம் ஆண்டு தான் பிறந்தான்னு கெசட்டில் வெளியிடுறே, யாரை கேட்டு நீ வெளியிட்ட? நீ யார் முடிவு பண்றதுக்கு? வள்ளுவனுடைய பிறந்த தினத்தை முடிவு செய்வதற்கு நீ யார்? வள்ளுவனுக்கு பிறப்பு சான்றிதழை கொடுப்பதற்கு நீ யார்? நீ தமிழ் அறிஞரா? வரலாற்று ஆசிரியரா? நீ எதுவுமே கிடையாது. நீயா உனக்கு முத்தமிழ் அறிஞர்னு ஒரு பட்டத்தை சூட்டிக்கிட்ட. எங்களுடைய கேள்வி, ஒரு முதலமைச்சர் என்று இருக்கக்கூடியவர் செய்ய வேண்டிய வேலையா இது? கிமு 41வது ஆண்டில் தான் பிறந்தார் வள்ளுவன் உனக்கு எப்படி தெரியும்? எந்த அடிப்படையில் நீ அது அரைவான, எந்த அடிப்படையில் நீ வந்து அதை முடிவெடுத்து அது கெசட்டில் வெளியிடுற? தமிழக அரசாங்கம் யார்? தமிழக அரசாங்கம் என்பது 1947க்கு அப்புறம் உருவான ஒரு அமைப்பு. அதற்கு முன்னர் ஆங்கிலேயர்கள் கீழே இருந்த ஒரு அமைப்பு, சரியா? இந்த அமைப்பு பல ஆண்டுகளுக்கு முன்னர், பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த வள்ளுவனுக்கு பிறப்பை முடிவு செய்வார்களா? இப்படி இவர்களாக எல்லாத்தையும் மாத்துறது. அதாவது அடுத்த சந்ததி, அடுத்து வரக்கூடிய சந்ததியினர் தமிழ் என்றாலே கருணாநிதி என்று நினைத்துக் கொள்ள வேண்டும்.
ஓ, அதனாலதான் இந்த செம்மொழி நாள் அப்படின்னு.
இதையெல்லாம் அப்படியே மாத்துறது பாருங்க. இப்ப குமரியில் இருக்கக்கூடிய அந்த இதை பார்த்தீங்கன்னாக்கா, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னாக்கா, இதை நான் பல இடங்களில் சொல்கிறேன், திருப்பி பதிவு பண்ணுறேன், இங்கேயும் பதிவு பண்ணுறேன். குமரியில் இருக்கக்கூடிய வள்ளுவன் சிலைக்கு இன்னும் ஒரு, இப்போ அடுத்தது உதவாநிதி வந்துட்டு அடுத்தது இன்பநிதி வந்தாருன்னு வைங்க. இன்பநிதி காலத்தில் என்ன செய்வார்கள் என்றால் ஒரு கூலிங் கிளாஸ் மாட்டுவார்கள் அந்த வள்ளுவனுக்கு. அந்த திருவள்ளுவன் திருக்குவளை திருவள்ளுவனாக இருந்த, தெருவில் பொறுக்கி கொண்டிருந்த கருணாநிதி தான் அந்த திருவள்ளுவன் என்று சொல்வார்கள். அவர் திருவள்ளுவன், இவர் திருவள்ளுவன். இந்த திருவள்ளுவன் தான் அந்த திருவள்ளுவன் என்று சொல்லி அந்த மூன்று விரல்கள் வந்து மனைவி, துணைவி, இணைவியை குறிக்கும். இந்த பக்கம் காமிக்கிறது. இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த ஓலைச்சுவடிகள் சர்க்காரியா வந்து அவரை புகழ்ந்தார், அவரை புகழ்ந்து பேசியதுதான் இந்த சர்க்காரியா ஓலைச்சுவடிகள் என்று வரலாறு மாற்றி எழுதப்படும். சமச்சீர் கல்வியில் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள், நம்முடைய சந்ததிகள் கற்றுக்கொள்வார்கள்.
இது எப்படி சார் அவங்க சொல்லக்கூடிய திராவிட கலாச்சாரம் எடுத்துக்கலாமா?
அப்படித்தான் நீங்க பார்க்கணும். அதுதானே இவங்க காலங்காலமாக பண்ணிட்டு இருக்கிறது. அதாவது வரலாற்றை முற்றிலும் முழுவதுமாக நீங்கள் மழுங்கடிக்க செய்து இவர்கள் பெயரை சொல்லிக் கொள்வது தான். உதாரணத்திற்கு திருவாரூர் தேரை எல்லாரும் என்ன சொல்றாங்க இன்னைக்கு? நீங்களே என்ன படிச்சிருப்பீங்க? திருவாரூர் தேர், அந்த திருவாரூர் தேரை ஓட வைத்தவர் கருணாநிதி. இதுதானே நீங்க படிச்சிருப்பீங்க. திருவாரூர் தேரை ஓட வைத்தவர் கருணாநிதி. கருணாநிதி வந்து பகுத்தறிவு சிந்தனை கொண்டவராக இருந்தாலும் கூட அவர் திருவாரூர் தேரை ஓட வைத்தார். இதுதான் நீங்க படிச்சிருப்பீங்க. ஆனா உண்மை என்ன? திருவாரூர் தேரை ஓட வைக்க வேண்டும் என்பதற்காக முழு முயற்சியை எடுத்தவர் யாரு? அங்க திருச்சியைச் சேர்ந்த வள்ளல் VS Thyagaraja Mudaliar. VS Thyagaraja Mudaliar பற்றி நீங்க இங்க போய் தேடி பாருங்க, டிஜிட்டலில் கூட எங்கேயும் இருக்காது.
ஒரு நண்பர்கிட்ட நான் கேட்குறேன். அவர் வந்து அந்த முதலியார்களுடைய வரலாறுலாம் எடுத்து அவர் ஆவணப்படுத்துறாரு. அவர் சொல்றார், என்னால் தேடவே முடியல, கண்டுபிடிக்கவே முடியல. எவ்வளோ பெரிய வள்ளல் அவர், எவ்வளோ பேரை பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை படிக்க வைத்தவர். அவர் வந்து முயற்சி பண்றார். என்ன முயற்சி பண்றார்? திருச்சியில் அமைக்கப்பட்ட BHEL நிறுவனத்திடம் சென்று இந்த தேர் வந்து திரும்பி ஓட வைக்கணும், இதை ஓட வைக்க வேண்டும் என்றால் இந்த சக்கரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அப்பொழுது இருந்த தெருக்கள் வேற, இப்போ வந்து தெருக்கள் மாறி இருக்கின்றன, தெருக்களோட தன்மை மாறி இருக்கின்றன, ரோடு வந்துருச்சு. அப்படின்னும் பொழுது இதை மீண்டும் ஓட வைக்க வேண்டும் என்றால் இந்த ரோடுகளுக்கு ஏற்றால் போல இருக்கணும், அது இந்த தெருக்களுக்கு ஏற்றால் இந்த சாலைகளுக்கு ஏற்றால் போல இருக்கணும். அப்படின்னும் பொழுது அதற்கு ஏற்ப ஹைட்ராலிக் வசதியை அதில் பொருத்த வேண்டும் என்பதற்கு BHEL பொறியியல் அந்த துறையை சேர்ந்தவர்கள் அவர்கள் வந்து சொல்றாங்க, கொடுக்குறாங்க. அதை அவருடைய செலவில் அவர் அதை அமல்படுத்துகிறார். அந்த VS Thiagaraja முதலியாருடைய அந்த திட்டம் இருக்கு பாருங்க, அது முடிவுக்கு வரும்போது, நிறைவு பெறும்பொழுது, அப்பொழுது முதலமைச்சர் கருணாநிதி திருவாரூர் தேர் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம் அப்படின்னும் பொழுது அப்போ அவங்க கூட்டம் லட்சக்கணக்கில் வருவாங்க. லட்சக்கணக்கில் கூட்டம் வராங்கன்னா தமிழக அரசாங்கத்துடைய பாதுகாப்பு தேவை என்பதனால் தமிழக அரசாங்கத்திடம் அது முறையாக தெரிவிக்கிறார். இதை நாங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டோம், இதெல்லாம் நாங்கள் சரி பண்ணிட்டோம், இந்த தேர் வந்து ஓடுவதற்கு ஹைட்ராலிக் எல்லாம் நாங்கள் பண்ணிட்டோம். கருணாநிதி அதுக்கு ஒப்புதல் தெரிவிக்கிறார். இவ்வளவுதான் நடந்தது. ஆனால் இப்போ என்ன இவங்க கதையை மாற்றி வச்சிருக்காங்க தெரியுமா? ஒரு புத்தகத்தில் நான் படித்தேன், நான் அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் என் தேடினேன், இந்த ஆளுக்கும் திருவாரூர் தேருக்கும் என்ன சம்பந்தம்னு போய் பார்த்தா, திருவாரூர் தேர் எப்படி ஓட வைப்பது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தார்கள். கருணாநிதி அங்க போய் கொடுத்தாராம் யோசனை என்னன்னு, இந்த தேரை ஓட்ட வேண்டும் என்றால் ஹைட்ராலிக்கில் ஓட்ட வேண்டும் என்று அந்த பொறியியல் நிபுணர்களுக்கே கருணாநிதி யோசனை கொடுத்தாராம். எப்படி இருக்கு பாருங்க.
அந்த மாதிரி போடப்படுறது செய்திகள்.
வரலாறை மாற்ற வேண்டியதுதான், வலியவன் கையில் தான் வரலாறு அப்படின்ற மாதிரி நான் ஆட்சியில் இருக்கிறேன் என்றால் வரலாறை மாற்றி எழுதுவேன்.
நிச்சயமாக சார். இப்போ வந்து seeman அவர்களுக்கு தெரியும் என்னதான் போராட்டம் நடத்தினாலும் அரசு செவி சாய்க்காதுன்னு. ஆனா தமிழ் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணுன்றதுக்காக நாம் தமிழர் கட்சி இதை முன்னெடுக்குதான்னு ஒரு கேள்வி இருக்கு சார்.
இல்லை, நீங்க தமிழ் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றத நாம் தமிழர் கட்சியுடைய தொடக்கத்திலிருந்தே அதை தானே கொண்டு போறாங்க. நீங்க இன்னி வரைக்கும் ஒரு அரசியல் தலைவரை காமிங்க, தேர்தல் அரசியல் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் ஒரு மக்களை பார்த்து எனக்கு ஓட்டு போடு போடாம போ, நான் சொல்றதை சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன் உனக்கு, நீங்க கடைசி வரைக்கும் உனக்காக கதறக்கூடியவன் நானாகத்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவரை காண்பீங்கள். அப்படித்தானே seeman சொல்றாரு. seeman சொல்ல நினைத்த விஷயங்கள் அதை விமர்சன கண்ணோட பார்த்த நபர்கள் நானும் ஒருத்தன், சரியா? கடுமையான விமர்சனங்களை நானும் வந்து seeman மேல வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் தான் அவர் என்ன சொல்றாருன்றதை கூர்ந்து ஆழ்ந்து யோசித்து அது சம்பந்தப்பட்ட தேடல்கள் கொண்டு போன பொழுது எனக்கு நிறைய தரவுகள் கிடைக்குது. அப்ப அந்த தரவுகளை வச்சு நான் seeman கேட்கிறேன், அண்ணே இதெல்லாம் யோ இதெல்லாம் நான் படிக்கல, எங்கள் வாழ்க்கை முறை இது, இந்த வாழ்க்கை முறையை நான் சொல்கிறேன். ரொம்ப யதார்த்தமாக சொல்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கலாம் என்கிட்ட? ஆமாம் ஏன் இதெல்லாம் நான் படித்தேன், படித்ததுனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு இது சொல்லியிருக்கலாம் இல்லையா?
நிச்சயமா.
யார் என்ன கேட்க முடியும்? நான் அவர்கிட்ட ஆச்சரியத்தில் சொல்கிறேன், அண்ணா இதெல்லாம் இப்படி இந்த இந்த வரலாற்று ஆசிரியர்கள் முப்பாட்டன் வழிபாடு அப்படின்றது குறித்து கந்தர் சந்தைமர் அப்படின்ற ஒரு வரலாற்று ஆசிரியர் வந்து பேசியிருக்காரு, எழுதி குறிப்பிட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நாடோடிகள், அதாவது தமிழ்நாட்டில் அந்த பகுதியில் இருந்த நாடோடிகள் இங்கிருந்து மகாராஷ்டிரா, இங்கிருந்து ஒரிசா வரைக்கும் போயிருக்காங்க. அந்த முப்பாட்டன் வழிபாடு என்பது வந்து அங்கே வரைக்கும் பரவி இருக்கு, ஒரிசா வரைக்கும் பரவி இருக்கு, இங்கிருந்து தான் பரவி இருக்கு. ஸோ நீங்கள் முப்பாட்டன் சொல்லக்கூடியதை நான் ஏளனம் பண்ணேன், நான் கிண்டல் பண்ணேன். ஆனால் இந்த முப்பாட்டன் வழிபாடு அப்படின்றது ரொம்ப அவசியம். இதை வைத்துத்தான் தொல்குடிகள் அவர்களுடைய வரலாறை தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்றது எனக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு நான் அவர்கிட்ட சொல்றேன். அவர் ரொம்ப அனாயசமா என்கிட்ட சொல்லிட்டு போனார். என்ன தெரியுமா? அதெல்லாம் எனக்கு தெரியாதுயா, இதெல்லாம் என்கிட்ட கொண்டு வராத, நான் ஏன் எங்க அப்பத்தா என்ன சொல்லுமோ அதை நான் சொல்றேன், எங்க ஆயி அப்பா என்ன சொன்னாரோ அதை நான் சொல்றேன் அப்படின்ட்டு ரொம்ப ஒன் வேர்டில் முடிச்சுட்டு போயிட்டார். அப்போ அவர்கள் எந்த அளவு, இப்போ நம்முடைய மூதாதையர்கள் எந்த அளவுக்கு அறிவு சார்ந்து இருந்திருக்கிறார்கள்ன்றதை பாருங்க.
நிச்சயமா.
அதை அவர் வெளிப்படுத்துகிறார். அவர் நினைத்திருந்தால் நான் இதெல்லாம் படித்தேன், ஆமாங்க இந்த வரலாற்று ஆசிரியர் படித்தது நான் படித்தேன், ஆமா நானும் தான் படித்தேன், நான் படிச்சதுதான் சொன்னேன்னு சொல்லிட்டு போகலாமே.
ஆமா.
அப்போ யதார்த்தவாதியாக அங்கே இருக்கிறார் seeman.
கண்டிப்பா.
அப்படி யதார்த்தவாதியாக இருப்பது அவருக்கு சில சமயங்கள்ல கை கூடுகிறது. பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு அது எதிராகவே அமைந்து விடுகிறது. ஏன்னா யதார்த்தவாதி வெகுஜன விரோதி அப்படின்ற ஒரு பதம் இருக்கு, சரியா?
பழமொழி. ஆமா.
அப்ப அவர் யதார்த்தவாதியாக இருக்கிறதுனால இவருக்கு ஆதரவு ஏன் தெரிவிக்கிறோம், இது சரி அதனால தெரிவிக்கிறோம், அதோடு நிறுத்துகிறார். அதுக்கு ஒரு உள்நோக்கமோ ஒரு திட்டமோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸ்டாலினுடைய உருவ பொம்மையை எரிக்கிறான் கர்நாடகாவில், இவர் இங்கிருந்து வந்து ஆதரவு தெரிவிக்கிறார், தப்பு, ஸ்டாலினுடைய உருவ பொம்மையை நீங்கள் எரிக்கக்கூடாது அப்படின்ட்டு. இதனால இவர் திமுக அனுதாபின்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. ஸ்டாலின் எங்களுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர், அப்ப தமிழ்நாட்டின் அடையாளம். அப்ப அதை வந்து நீ அவமானப்படுத்துவாய் என்றால் நீ தமிழ்நாட்டை அவமானப்படுத்துவதாக அர்த்தம், அதனால் நாங்கள் ஏற்க முடியாதுன்னு சொல்றாரு.
கண்டிப்பா.
இவ்வளவுதான் seeman, சரியா? அந்த மாதிரி தான் நீங்க இதையும் பார்க்கணும். இங்க தமிழ் வழியில் இருக்க வேண்டும் எல்லாமே அப்படின்னு நினைக்கிறது ஒரு நல்ல சிந்தனை. ஏன்னா அது வந்து குறைந்து கொண்டே வருகிறது. இப்ப நிறைய தங்கிலீஷே வந்துருச்சு. இப்ப நானே பாருங்க முழு தமிழ்ல பேச முடியுதா? முடியல. இவ்வளவு நீங்க சொல்றீங்க. நான் புழல் சிறையில கிட்டத்தட்ட ஒரு 8 மாதங்கள் இருந்தேன். அப்ப அந்த 8 மாதங்கள்ல பார்த்தீங்கன்னாக்க ஒரு 1800 பேர் இருக்காங்கன்னு வைங்க. இதுல தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படின்றத ஒரு 1000 பேர் இருப்பாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இப்போ 1000 1200 பேர் இருப்பாங்கன்னு வைங்க. இந்த 1200 பேர்ல வெறும் 5 பேரால தான் கடிதம் எழுத முடியும். பெறுநர் அனுப்புனர் என்ன நான் போடுறதுன்னு கூட தெரியாம 1200 பேர்ல 5 பேர் மட்டும் தான்.
5 பேரு தான்.
அது நானும் ஒருத்தன், சரியா? எங்கிட்ட தான் வந்து நிற்பாங்க லைனாக. காலையில ஜெயில் திறந்துட்டாங்கன்னா வந்துருவாங்க லைனா, சார் இது எழுதணும் கடிதம். ஏன்டா நீ ஏன் எழுத வேண்டியதுனா, பேப்பர் கிடைக்கும் போது பென் கிடைக்கும் போது எழுத வேண்டியதான் ஜெயிலருக்கு. ஜெயிலருக்கு கடிதம் எழுதுறது கூட அந்த சிறை பாதுகாவலர் கடிதம் எழுதுறது கூட எங்கள்கிட்ட வந்து நாங்கள் ஒரு 5 பேர் தான் எழுத முடியும். அப்போ 5 பேர் தான் வந்து இது எழுத முடியுது. இவன் அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு தமிழுடைய புரிதல், தமிழ் பற்றிய அந்த அறிவு இருக்குது. படிக்கிறாங்க நிறைய. அதாவது இங்கே இருக்கக்கூடிய புத்தகங்கள் நிறைய வாசிக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் புத்தகங்கள் தான் அதிகமாக வாசிக்கிறாங்க உள்ளுக்குள்ள, நான் சிறைக்குள்ளே சொல்கிறேன் நான். ஆனால் அவர்களால் எழுத முடியல.
இல்ல, இப்ப seeman அவர்கள் சொன்னது போல 2 தலைமுறை தமிழ் படிக்காம வந்து மழுங்கடிச்சிருக்காங்க அப்படின்ற அந்த ஆதங்கம் மாதிரி தான் தெரியுது சார்.
பட்டம் படித்தவர்கள் இல்லை, இது நான் பொய் சொல்லலை. இதில் நிறைய பேர் பட்டம் படித்தவங்க, டிகிரி வாங்கியிருக்கேன்றான், ஆனால் எழுத வரல, எந்த நா போடுறதுன்னு தெரியல. அப்போது அந்த அளவுக்கு தான் இங்கே வந்து தமிழுடைய அந்த புரிதல் இருக்குது இந்த மக்கள் மத்தியில். இவங்க தமிழ் பேசுகிறாங்க, தமிழ் உணர்வு இருக்குது. ஆனால் தமிழ் அறிவு என்பது எந்த அளவுக்கு இருக்கிறது என்றால் ரொம்ப குறைவாக இருக்கிறது. அப்போ seeman போன்றவர்கள் இல்லைன்னு வைங்க, முழுவதுமாக இதெல்லாம் மழுங்கடிக்கப்பட்டு.
நிச்சயமா சார். இப்ப இந்த போராட்டத்தின் மூலம் இன்று seeman அவர்கள் கைது செய்யப்படுவாரான்னு ஒரு பார்வை ஒண்ணு இருக்கு சார்.
அடையாளத்திற்கு கைது பண்ணலாம், மற்றபடி என்ன, நீ தான் அவருக்கு ஊருக்கு ஒரு வழக்கு போட்டு வச்சிருக்கீங்க, இங்கே ஒரு வழக்கு போட போறீங்க, இவ்வளவுதான். அப்படி அடையாளமாக அவர் கைது செய்யப்பட்டாலும் அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்பதில் இருக்கக்கூடிய நியாயம் என்பது மக்களிடம் சென்று சேரும். அதை நீ தடுக்க முடியாது. நீ தடை போடலாம், எதுக்கு தடை போடலாம்?
நிச்சயமா.
நீங்க கூட்டத்துக்கு தடை போடலாம், போராட்டத்துக்கு தடை போடலாம், அவருடைய நியாயத்துக்கு நீ எப்படி தடை போட முடியும்?